Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழித்து ஒரு 1 வீக் வந்து கழித்து நம்ம வந்து எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். எப்பயுமே எல்லா பிளான்ட் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்கிற மாதிரி நம்ம எல்லாமே ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதில் என்னென்ன பிளான்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற பிளான்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்னோடய கார்டனில் மட்டும் வந்து இந்த மாதிரி வந்து பூவே பூக்கிறதில்ல அப்படின்றவங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இந்த பிளான்ட்டோட பேர் பார்த்திங்கன்னா குல்கந்து பன்னீர் சொல்லுவாங்க, நாட்டு பன்னீர் லைட் பிங்க்கும் சொல்லுவாங்க. இது ஆல் டைம் சீசன், எப்பயுமே வந்து பூத்துட்டு இருக்கிற பிளான்ட் தான். இப்போ மட்டும் சீசன் கிடையாது, எப்பயுமே பூத்துட்டு இருக்கும். கட் பண்ணி விட்டாலும் நீங்கள் எத்தனை வாட்டி கட் பண்ணாலையும் ஃப்ளவர்ஸ் வந்து பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 kg பேக்கில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கேடிலேட்டர் ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸு. யாருமே வந்து இந்த வெரைட்டிஸ் வந்து இதுக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். நல்ல ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்து வச்சிங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃப்ளவர்ஸே 1 kg வரையும் பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இது பார்த்திங்கன்னா பட்ஸ்லேயே இந்த அளவுக்கு வந்து சைஸ் வந்து பார்த்திங்கனாவே தெரியும், அதோட திக்னஸும் பார்த்திங்கனாவே தெரியும். இது நம்ம நர்சரியில் வந்து மினிமம் வந்து ஒரு 20 பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஆஃபர் வந்திருக்கு. வேணுன்றும் கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ், எப்பயுமே வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துகிட்டே இருக்கும். பெரிய சைஸாக வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கும், ரொம்ப பட்டன் டைப் வந்து பூக்காது, ரொம்ப லோட்டஸோட பெரிய லோட்டஸ் வந்து பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா கல்கட்டா ரோஸ், ஒரே ஃப்ளவரில் 3 டைப்பான கலர்ஸ் வேணும்னா கண்டிப்பாக அந்த கல்கட்டா ரோஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பிங்க்கு, எல்லோ, ரெட்டு 3 கலரும் மிக்ஸ் ஆகி வர்றது ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ்ன்னு கூட பார்க்கலாம். கல்கட்டா ரோஸுன்றது சீக்கிரம் ஈஸி மெயின்டைன், அதாவது காஷ்மீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஈஸி மெயின்டைனில் வந்து க்ரோத் பண்ணுற ஒரு பிளான்ட் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் சொல்லுவாங்க, அதுக்கு இல்லைன்னா ஸ்கின் ரோஸுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரேக்ரன்ஸான ஒரு வெரைட்டிஸு, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது, ஸ்மூத்தான ஒரு ஃப்ளவர்ஸ் இருக்கும். இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. 5 kg பேக்லேயே வந்திருக்கு. இந்த டைமில் வந்து ரொம்ப 8 இன்ச் பாட்டில் இல்லாமல் 5 kg பேக்லேயே ஸ்டாக் அவைலபிளாக கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டச் வெரைட்டிங்க, ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான். இதை தான் வந்து டீப் பர்பிள் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இந்த வெரைட்டிஸ் வந்து நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வித் ஃப்ளவர்ஸோடு எடுத்துக்கலாம். இந்த வெரைட்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃப்ளவர்ஸு 1 வீக் மேலே வந்து ஃப்ளவர்ஸ் கொட்டாமல் அப்படியே வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸு. நம்ம நர்சரியில் வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்மர் சினோ பிங்க் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பட்டன் டைப்பில் வந்து குட்டி குட்டியாக ரொம்ப பூக்கள் வந்து வேணும்னா கண்டிப்பாக இந்த ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எனி டைம் வந்து 100 இல்லைனா 50 வந்து பட்ஸ் வந்து இருக்கிற மாதிரியே வந்து இந்த பிளான்ட் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எப்பயுமே ஒரே மாதிரி வந்து பூத்துட்டு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ வந்து ஒரு ரேரான வெரைட்டிஸில் கூட நார்மலானது இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பட்டன் பன்னீர் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பாக்கு பன்னீர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஃப்ளவர். இது வந்து மதர் பிளான்ட்டு 20 kg வந்து மதர் பிளான்ட்டில் வந்து வச்சுருக்கோம். கஸ்டமருக்கு வந்து புக்கிங்கில் வச்சுருக்கோம். அவங்க கஸ்டமருக்கு வந்து எடுத்து வச்சுருக்க பிளான்ட்டோட பட்ஸு பாருங்கள், பிளான்ட்டோட க்ரோத் பாருங்கள், அந்தளவுக்கு வந்து இருக்குது. இதே மாதிரி பிளான்ட்டு 5 kgலேயே வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் வரும். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டு ஸ்டாக் அவைலபிளாக கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நியூ சில்வர் லைன் சொல்லுவாங்க. ரொம்ப முள் வந்து அதிகமாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டான கலர், அதாவது மோனிகா பலோஜி மாதிரி வந்து ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ்க்கு. மேலே வந்து டார்க் வந்து பிங்க்கும் கீழே வந்து ஒயிட் கலரும் டபுள் ஷேடும் வந்திருக்க ஒரு வெரைட்டிஸ் தான். ஒரு நல்ல பெரிய ஃப்ளவர்ஸாக வந்து எதிர்பார்க்கலாம். கிரிக்கிரி மாதிரி வந்து இருக்கும், ரொம்ப பட்டன்ஸ் மாதிரியும் இருக்கும். ஒரு டைம் வந்து நல்ல பெரிய ஃப்ளவர்ஸாகவும் எதிர்பார்க்கலாம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டில் வந்து 20லேருந்து 30 பூ வந்து எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து வீட்டு டெக்கரேஷனுக்கு சாமிக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து பூத்துட்டு இருக்கிற வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா போனிகா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இது வந்து ஷார்ட் ஃபீல்ட்லேயே நல்ல க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஷார்ட்டாக இருந்தாலும் நல்ல நிறைய வந்து பூக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ஒயிட் மாதிரி தான் நிறைய பூக்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் அதில் பார்த்திங்கன்னா போனிகா ரோஸுன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லேகர் ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரேக்ரன்ஸான ஒரு வெரைட்டிஸ்னு பார்த்திங்கன்னா லேகர் ஃபீல்டு. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக க்ரோத் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் மெனக்கெட்டெல்லாம் பண்ண தேவையில்ல, ஈஸியாகவே க்ரோத் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட் க்ரோத் வளரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா லேகர் ஃபீல்டு. இதுவும் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி ஒயிட் ரோஸுங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன். கிரிக்கிரியில் வந்து மினிமம் வந்து ஒரு 6 டைப்பான வந்து ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம நர்சரியில் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாண்டல் அவலாஞ்சின்னு சொல்லுவாங்க. சாண்டல் ரோஸு டச் டைப்பில் வந்து சாண்டல் நிறைய பேர் வந்து லைக் பண்ண ஒரு வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா சாண்டல், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் அவலாஞ்சி, இந்த ரெண்டு பிளான்ட்டும் நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த வெரைட்டிஸும் நம்ம நர்சரியில் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டபுள் பெட்டல் ரோஸுங்க. ஒரு ஒயிட்டில் பிங்க் ஷேடோ வந்திருக்குது. ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் நாம் இப்போ நர்சரியிலேருந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ்க்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் வந்து நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி ஹெல்த்தியான பிளான்ட் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கேலக்ஸி க்ளோ, ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா கேலக்ஸி க்ளோ. இதுவும் நம்ம நர்சரியிலேருந்து ஸ்டாக் அவைலபிளாக கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹனி டீச்சோன்னு சொல்லுவாங்க, அதாவது பிஸ்கெட் ரோஸு. ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ்னு சொல்லலாம். ஏன்னா இது ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்கும். பிஸ்கெட் கலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ் கொடுத்துருக்கோம்.
120 ருபீஸ் பிளான்ட் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் 90 ருபீஸ்க்கு வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்மர் சினோ இல்லைங்க, ரொம்ப அதிகமாக வந்து ஃப்ளவர்ஸ் வேணும்னு கண்டிப்பாக எதிர்பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் சினோ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து போகும். சம்மர் சினோ 4 டைப் இருக்குது. Summer Snow pink, white, light pink, அதுக்கப்புறம் எல்லோ, நாலுமே இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்க்குற ஒரு வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா டெடி பியர். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ரொம்ப மவுசான ஒரு வெரைட்டிஸ் தான். என்னென்னா ஃபாஸ்ட் க்ரோத் கிடையாது, ரொம்ப ஸ்லோவாக க்ரோத் ஆகும். இதுவே பார்த்திங்கன்னா மினிமம் நம்ம ஒரு 4 மந்த் வரையும் வச்சுருப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிளான்ட் வந்து ஆஃபர்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நீங்கள் ஆஃபர்ஸில் வந்து எடுத்துக்கலாம். இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ்க்கு வரும். 4 இன்ச் பாட்டில் நீங்கள் ஃபுல் சாயிலோட எடுத்துக்கலாம், இல்லை சாயில் ரெடியூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் சாயிலோட எடுத்திங்கன்னா 150 ருபீஸ்க்கு வரும். சாயில் ரெடியூஸ் பண்ணி எடுத்திங்கன்னா 60 ருபீஸ்க்கு வரும். நீங்கள் எம்எஸ்எஸ்ல இருந்தாலும் சரி, எஸ்டி இருந்தாலும் சரி, எதில் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட க்ரோத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப ரேரான வெரைட்டிஸு, மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மோகனா எல்லோ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மோகனா எல்லோன்றது டார்க் எல்லோ தான், டச் டைப்புன்னு கூட சொல்லலாம். இந்த பிளான்ட்டு நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றது ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் போதும். ஜஸ்ட் ஒன் டே மட்டும் தான் இந்த ஆஃபரு. வேணுன்ற கண்டிப்பாக.